1980ஆம் ஆண்டு தமிழகத்தில் வறட்சி. அப்பொழுது முதலமைச்சர் யார்? புரட்சித் தலைவர் mgr. தமிழக முதலமைச்சர் mgr என்ன பண்றாரு? அந்த தெய்வ தாயுடைய கைகளை பற்றி கொண்டு, அம்மா தமிழகத்திற்கு தண்ணீர் தாருங்கள் என்று கூற, அதன் பிறகு அந்த தாயின் கண்களிலிருந்து காவிரி பெருக்கெடுத்து ஓடியது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க cm இருக்கும்போது அண்டை மாநிலங்களில் நல்ல ஒரு நட்புறவோடு இருப்பாங்க. அப்பொழுதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. முக்கியமாக மத்திய சர்க்காரோடு இணக்கமாக இருப்பாங்க, இறங்கி போக மாட்டாங்க. இதற்கெல்லாம் எதற்காக? மக்களுக்காக. அந்த வகையில் 1980ஆம் ஆண்டு தமிழகத்தில் வறட்சி. அப்பொழுது முதலமைச்சர் யார்? புரட்சி தலைவர் mgr. தலைவர் என்ன பண்றாரு? இங்கிருந்து கிளம்பி பெங்களூருக்கு போறாரு. ஏன்? அப்போ இருந்த மரியாதைக்குரிய குண்டுராவ் முதலமைச்சரை பார்த்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விட கோரி போறாரு. அவர் மட்டும் இல்லை, உயர் அதிகாரிகளாக போறாங்க. காலையில 8 மணிக்கு பெங்களூர் விமானத்துக்கு போறாங்க. அதன் பிற்பாடு தமிழக முதலமைச்சர் mgr மற்றும் கர்நாடக முதலமைச்சர் மரியாதைக்குரிய குண்டுராவ் இவங்க 2 பேரும் சந்தித்து பேச வேண்டும். எதற்காக? அந்த நீரை திறந்து விடுறதுக்காக. தலைவர் என்ன பண்றாரு? கூட வந்த உயர் அதிகாரிகளாக நீங்களாம் கெஸ்ட் ஹவுஸுக்கு போங்கன்றாரு. makkal thilagam mgR மட்டும் கிளம்பி பெங்களூர்ல இருந்த மரியாதைக்குரிய குண்டூராவ் ஐயாவுடைய வீட்டுக்கு போறாரு, cm வீட்டுக்கு. அவருக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி. அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்றாரு. என்ன சொல்லாம போலாம வந்துட்டீங்க? ஏன்? என் நண்பர் வீட்டுக்கு காலை உணவு சாப்பிட நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்ல, அதன் பிறகு மரியாதைக்குரிய குண்டூராவ் ஐயாவுக்கு ஆனந்த கண்ணீர். உடனே என்ன பண்றாங்க, அவங்க குடும்பத்தில் அத்தனை பேரும் தலைவரை விசாரிக்கிறாங்க. உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் தலைவருக்கு பார்த்தீங்கன்னா காலை உணவு தரப்படுகிறது. அப்பொழுது குண்டுராவ் ஐயாவுடைய தாயார் என்ன பண்றாங்க, makkal thilagam mgr உக்கு ஒரு டம்ளர்ல தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தலைவர் என்ன பண்றாரு, அந்த டம்ளர் தண்ணியை வாங்கி அங்கிருந்த மேஜை மேலே வைக்கிறாரு. உடனே அவங்க என்ன பண்றாங்க, தம்பி சாப்பிடுப்பா, ஏன் சாப்பிடாம இருக்கிற அப்படின்னு சொல்ல, அம்மா தண்ணி தாருங்களா அப்படின்றாங்க. அவங்க என்ன பண்ணா தண்ணி கொடுக்குறாங்க. தலைவர் என்ன பண்றாரு, திரும்ப அதை வாங்கி மேஜை மேலே வைக்கிறாரு. என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, புரட்சி தலைவர் mgr, தமிழக முதலமைச்சர் mgr என்ன பண்றாரு, அந்த தெய்வ தாயுடைய கைகளை பற்றி கொண்டு, அம்மா தமிழகத்திற்கு தண்ணீர் தாருங்கள் என்று கூற, அதன் பிறகு அந்த தாயின் கண்களிலிருந்து காவிரி பெருக்கெடுத்து ஓடியது. என்ன ஆயிற்று தெரியுமா? மறுநாள் பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு தேவையான 15 TMC தண்ணீர் கர்நாடகாவில் இருந்து திறந்து விடப்பட்டது. அப்பொழுது தொலைக்காட்சியில் வானொலிகளில் இந்த செய்தி வருது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அதாவது அன்பால் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு மிக சிறந்த சான்று புரட்சி தலைவர் MGRஇன் இந்த செயல். இதோடு மட்டுமா, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகாவில் அம்மா அவங்க எத்தனையோ அறப்போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள் நடத்தி காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை கெசட்ல, அதாவது மத்திய அரசிதழில் கொண்டு வந்த ஒரே முதலமைச்சர் யாருன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அம்மா அவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க, என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அருமையான சம்பவம் என்றால் இந்த விஷயம்தான். பார்த்தீர்களா? இப்படி ஒரு cm தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா தெய்வமாக பார்க்குறாங்க. ஏன்னா அம்மா அவங்க யாருக்காக வாழ்ந்தாங்க? மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்ற வாழ்ந்த ஒரு தலைவி என்றால் அவங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். சரியா?